எத்தனை பேருக்கு இந்த இலந்த பழம் பிடிக்கும்? நான் வேலையை முடிச்சுட்டு வரப்போ இலந்த பழம் வாங்கிட்டு வந்தேன். மஞ்சளும் உப்பும் போட்டு அந்த காயெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம கட் பண்ணி அதை நம்ம சாப்பிடலாம். இந்த இலந்த பழம் சின்ன வயசில் சாப்பிட்டது. என் பசங்களுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து என்னன்னே தெரியாது. சரி, நம்ம வந்து இதை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஆசையாக வேறு இருந்தது. அதனால தான் சரி 20 ருபீஸ்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன். இதை நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி அதை பசங்களுக்கு கொடுக்குறப்ப அழகாக வந்து அவங்களுக்கு மசாலாலாம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக உப்பும் மிளகாத்தூளும் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து சேர்த்து பெரட்டிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நீங்கள் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டதில்லை. நான் எப்போவுமே வந்து காயை நல்லா கழுவிட்டு அப்படியே தான் நான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இதை வந்து புதுசாக நம்ம வீடியோலாம் போடுறோமே யூடியூப்பில், கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இதை ட்ரை பண்ணேன். ஆனால் இதை நான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. பசங்களுக்கும் இது பிடிக்கல, காரமாக இருக்குன்றதுனால. இன்னொன்று, அந்த பேலன்ஸ் காயெல்லாம் வந்து ஒரே நாளில் நாங்கள் காலி பண்ண மாட்டோம். அதனால் அதை நான் கழுவுனதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதை நான் மறுபடியும் நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. காரம் போட்டதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு யோசித்தோம். அதனால் என்ன பண்ணோம், அழகாக வந்து அதில் தண்ணியை ஊற்றி அந்த காரம் உப்பெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எப்பவும் போல் அதை நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிட்டோம். இன்னொன்று, அந்த தோல் வந்து ரொம்ப ரஃப்பாக இருந்தது. அதனால அந்த தோலையும் சீவிட்டு பசங்களுக்கு கொடுக்கலான்றதுனால அதை கொஞ்சம் கழுவிட்டு அந்த காரெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் அதை வந்து தோல் சீவிட்டு இப்போ பசங்களுக்கு கொடுத்தேன். இதை வந்து இவங்க ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவில் நிறை குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் புதுசாக வந்து இந்த மாதிரி ஃபுட் வீடியோ மட்டும் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.